மேஷ ராசி மேஷ லக்னத்தார் உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் மேஷ ராசி மேஷ லக்னம்லாம் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட். நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒன்று அச்சீவ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் இன்றைக்கே வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு இந்த வருஷம் நிறைய வெற்றிகள் காத்திருக்குது. உங்களுக்கு எப்போதுமே வந்து கொஞ்சம் சௌக்கியமாக இருந்துக்கிட்டே வேலை பார்க்குறது தான் பிடிக்குமே தவிர முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒன்றை வந்து பண்ணாதீங்க. இந்த மிதுன ராசி அவர்களுக்கு உங்களுடைய புத்தி கூர்மையை ஷார்ப் பண்ணிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் கற்றுக்கணும். முந்தைய வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமாக கற்று தேர்ந்த ஒரு மனிதராக, ஒரு கற்ற மனிதராக நீங்கள் இருக்கணும். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வந்து நிறைய பயணங்கள் இருக்கு. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படிங்கிற அளவுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி இந்த வருஷத்தை நீங்கள் பயணப்படுவீங்க. வணக்கம். இந்த புத்தாண்டு நம்ம எல்லோருக்கும் ஒரு வெற்றிகரமான, ஒரு சந்தோஷமான, மகிழ்வான, செல்வ வளமான ஒரு வருஷமாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அமையும். எல்லோருக்கும் என்னுடைய அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Mesham முதல் மீனம் வரை நம்ம அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும், அவர்கள் என்னெல்லாம் பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்களில் வந்து அவங்க செயல்படலாம் அப்படிங்கிறத ஒரு ப்ரீஃபாக நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பொதுப்படையாக நீங்கள் இந்த ராசி லக்னத்தை சேர்ந்தவர்கள்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது. மற்றபடி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அது என்னங்கிறது தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மிக அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியது அதுதான். இது ஒரு பொதுவான வீடியோ. அந்த வகையில் எல்லோருக்கும் இந்த வருஷம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். அதில் எந்த அளவு சந்தேகமும் இல்லை. அதை தாண்டி கொஞ்சம் நாம் வந்து இந்த ராசி நட்சத்திரத்தையும் பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் சிறப்பான வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் மேஷ ராசி மேஷ லக்னத்தார் உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு கடுமையான உழைப்பை வந்து எதிர்பார்க்கும். அதாவது இந்த வருஷம் போன வருஷத்தை விட இன்னும் அதிகமாக உழைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இன்னும் அதிக உழைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம முன்ன விட அதிகமாக வேலை செய்கிறோமே அப்படின்னு நினைக்காம இந்த வருஷம் நமக்கு வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா வந்திருக்கு அப்படிங்கிறத மிக மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு நீங்கள் வந்து அணுகும்போது நிச்சயமாக இது வந்து ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நம்ம வந்து பணியாற்றுவதற்கு, சேவையாற்றுவதற்கு, நம்ம வந்து நம்மளுடைய வேலைக்கு வந்து நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனதில் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அந்த வேலையும் அந்த சுமையும் கூட ஒரு சுகமான சுமையாக மாறி நிற்கும். அந்த வகையில் எப்போதும் போல் உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானோட அருள் இருக்குது. நீங்கள் முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகளையும் போகிறக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. எப்பவுமே புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது அது அப்படியே ஒரு பயணமாக ஒரு பழக்கமாக மாறி இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு அது வந்து ஒரு உற்ற துணையாக உறுதுணையாக வந்துடும். ஒரு புது வருஷத்தில் ஒன்று ஆரம்பிக்கும் போது அது நிச்சயமாக பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அது உங்களுக்கு வந்து நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணுறவங்க, சொல்லி அடிக்கிறது. நீங்கள் மேஷ ராசி மேஷ லக்னம்லாம் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட். நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒன்று அச்சீவ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் இன்றைக்கே வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபினான்ஷியலாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் நான் இவ்வளோ ரூபாய் சேர்க்கணும், நம்ம வந்து இவ்வளோ காசு சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இந்த பணம் எதுக்குன்னா அது உங்கள் உழைப்பை வந்து அர்த்தப்படுத்தும். ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி நீங்கள் பயணப்படும் போது செல்வம், நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், செல்வம் தான் ஒரு வெற்றியை வந்து அங்கீகரிக்கும். நம்ம 1000 தர்க்கங்கள் பேசலாம், பணம் வந்து வெற்றியை தீர்மானிக்கிறது. நான் அப்படி சொல்லவே மாட்டேன். பணம் மிகப்பெரிய அளவில் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு அங்கீகாரத்தையும் மரியாதையும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸையும் தன்னம்பிக்கையும் ஒரு பாதுகாப்பையுமே தரக்கூடியது அந்த பணம் எனக்கூடிய செல்வம் தான். அதை இந்த வருஷத்தில் மேஷராசினர் நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அதற்கு நீங்கள் மிக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, போன வருடத்தை விட இந்த வருடம் உங்களுக்கு மன போராட்டமும் மன அழுத்தமும் தாண்டி உடல் உழைப்பை வந்து அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த உங்கள் ஜாதகம் அமைஞ்சிருக்கு. அப்போது நிறைய உழைங்க, உங்களோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க, கூட முருகனையும் அழைச்சிக்கோங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில போய் வழிபட பாருங்க. நீங்கள் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் தான் போகணுன்றது கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த முருகன் ஆலயம் இருக்கோ அதை பிடிச்சிங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தார். ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு இந்த வருஷம் நிறைய வெற்றிகள் காத்திருக்குது. அதே சமயத்தில் மன அழுத்தங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மன அழுத்தங்களுக்கு நீங்கள் உங்களை இன்னும் இன்னும் வீட்டுக்குள்ளேயே அடைபட்டு கிடக்காம அடிக்கடி நீங்கள் எந்திரிச்சு வெளியில் போய் நிறைய ட்ராவல் பண்ணி உங்களோட வேலையை அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கிறதும், ரெண்டாவதும் நிறைய வேலை பார்த்துட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு நீங்கள் ஒரு வெளில போயிட்டு வரப்போது உங்களுக்கு அந்த மன அழுத்தத்துல வெளியே வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக செயலாற்ற முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு எப்போதுமே வந்து கொஞ்சம் சௌக்கியமாக இருந்துக்கிட்டே வேலை பார்க்கறது தான் பிடிக்குமே தவிர முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒன்றை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக முடிக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த ரிஷபராசினருக்கு இருக்கக்கூடிய மனப்போராட்டம், மன அழுத்தம், மன உளைச்சல் வந்து வேற யாருக்கும் அதிகமாக இருக்காது, உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் என்னென்னா அது வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. நம்ம நல்லா இருக்கோம், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு மேக்கப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், தன்னை அலங்கரிச்சுக்கிறதா இருக்கட்டும், ஹாப்பியாக காட்டிக்கிறது, இதெல்லாமே ரிஷப லக்னத்துக்குரிய குணாதிசயங்கள். ஆனால் உண்மையில் நீங்களும் நிறைய மனப்போராட்டம் உங்களுக்கு இருக்கும். அந்த மனப்போராட்டத்தை தாண்டி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதற்கு இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு டெஸ்டினேஷன் சூஸ் பண்ணி அந்த டெஸ்டினேஷனுக்கு போய் ஒரு டூரோ டிராவல்ஸோ நீங்கள் போயிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு புத்துணர்ச்சியாகும். அதே போல் நீங்கள் சர்வ mahalakshmi யை வெள்ளிக்கிழமையில் வழிபடும் போது இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில நிச்சயமா நீங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் பெருமாளையும் mahalakshmi யை நீங்க வேண்டிட்டு வரும்போது நிச்சயமா உங்களுடைய தடைகள் அகன்று ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதை நீங்க பார்க்க முடியும். எப்போதுமே ஒரு கடவுளை வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை கன்சிஸ்டண்டாக வணங்குங்க. ஒரு தெய்வத்தை பிடிச்சாலும் உறுதியாக பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நான் இந்த காணொலி மூலமாக ரிஷபராசினர் ரிஷப லக்னத்தார் வந்து mahalakshmi வழிபாடு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, mahalakshmi உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் ரொம்ப தூரம் தொலைவில் இருக்கக்கூடிய mahalakshmi கோயிலை பிடிச்சிங்கன்னா கூட அடிக்கடி போக முடியாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்துலேயோ பைக்கில் போகிற தூரத்துலேயோ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து அங்கே போங்க. அதே போல் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அந்த இந்த வருஷத்தில் எப்பப்போ வருது அப்படிங்கிறத நோட் பண்ணி நானும் சொல்லுவேன், நீங்களும் நோட் பண்ணி அதை போய் நீங்கள் அந்த பெருமாளை mahalakshmi சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பொருளாதார வெற்றி, மற்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நல்ல முன்னேற்றத்தை இந்த வருஷத்துலேயே, இந்த வருஷத்து எண்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். உங்கள் எல்லாருக்கும் ரிஷப லக்னத்தார் ரிஷபராசினருக்கு mahalakshmi அருளோடு எல்லா வளமும் பெற என்னுடைய வாழ்த்து. அடுத்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அவர்களுக்கு நிறைய உங்களுடைய புத்தி கூர்மையை ஷார்ப் பண்ணிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் கற்றுக்கணும். கண்டிப்பாக இந்த வருஷம் ஏதேனும் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் நிறைய கற்று வச்சுருப்பீங்க, அதுவே போதும் அப்படிங்கிற எண்ணம் மற்றவர்களுக்கு இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இருக்க வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் நான் இதை கற்றுக்கிட்டேன், இந்த வருஷம் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த ராசியாதிபதியை புதன் அப்படிங்கிறப்போ, புதன் அப்படிங்கிறப்ப புத்திக்காரகன். ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமாக கற்று தேர்ந்த ஒரு மனிதராக, ஒரு கற்ற மனிதராக நீங்கள் இருக்கணும். அப்போ உங்களுக்கு கல்வியும் உங்களுடைய அறிவும் உங்கள் மதி நுட்பமும் தான் உங்களுக்கு செல்வத்தையும் கொடுக்கும், மன நிம்மதியும் கொடுக்கும், மன மகிழ்ச்சியும் கொடுக்கும். நீங்கள் செல்வத்தை தாண்டி மன மகிழ்ச்சி உங்களுக்கு எப்போ தோணும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது தான், துருப்பிடிக்காமல் ஏங்கிக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கும்போது தான் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படலாம், ஆனால் அந்த சலசலப்புகளை தாண்டி நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஸ்ரீராமரை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயத்தை டெய்லி ஒரு பக்கம், டெய்லி ஒரு பேஜ், ஒரு நோட்டில் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா, அதில் டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுறதுங்கிறதுக்கு ஒரு அதிகபட்சம் 10லேருந்து 15 நிமிஷம் போதுமானதான் நினைக்கிறேன் ஒரு சின்ன நோட்டில். அப்படி எழுதிட்டு வரும்போது உங்களை அறியாமல் ஒரு ஆறா உங்களை நோக்கி வர்றதை நீங்கள் வந்து உணர முடியும். ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டே வாங்க. அதை எழுத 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 உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனைகள், உங்களுடைய பணத்துக்கு வரக்கூடிய தடைகள், உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று ஒரு மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, நம்ம யாரோ ஒருத்தர் கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நமக்கு பின்னாடி ஒரு தெய்வம் இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு காக்கும். அதுதான் இந்த பரிகாரங்களுடைய நோக்கமே. நீங்கள் டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டே வாங்க, அது நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வேலையும் உங்கள் தொழிலையும் உங்களுடைய ப்ரொஃபஷனையும் நீங்கள் சீராக கரெக்டாக சின்சியராக செய்கிறதுக்கான ஆத்ம பலத்தை கொடுக்கும். அதன் மூலமாக வருமானத்தையும் கொடுக்கும், மன மகிழ்ச்சியும் கொடுக்கும், வீட்டில் இருக்கிற சலசலப்புகள் சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால ஸ்ரீராமருடைய சன்னதிகள் வந்து பல இடங்கள்ல இருக்குது, சென்னையில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது, உங்கள் ஊரில் கண்டிப்பாக இருக்குது. ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் இந்த வருஷத்தில் நீங்கள் நிறைய வெற்றிகள் நீங்கள் அடையிறதுக்கு அது ஒரு பக்கபலமாக இருக்கும்ன்றது நம்பிக்கை. அடுத்து கடக ராசி. கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வந்து நிறைய பயணங்கள் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் நிறைய பயணங்கள் பண்ணுவீங்க. பயணங்கள் அப்படிங்கிறப்ப ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய பயணங்களாக மட்டும் இல்லாமல் ஒரு அஃபிஷியல் ட்ரிப்ஸாக, பிஸ்னஸ் ட்ரிப்ஸாக, அந்த பயணங்கள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு பயணங்களாக வச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல தேங்கி அமைதியாக இருக்காமல் நீங்கள் நிறைய அப்படியே நீங்கள் ஓரிடம் விட்டு ஓரிடம் பயணித்து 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 ஒரே வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காம எங்கேயாவது போய் என்னவாது பண்ணி திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படிங்கிற அளவுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி இந்த வருஷத்தை நீங்கள் பயணப்படுவீங்க. நிறைய அம்பாள் வழிபாடுகள், பெண் தெய்வங்களை வழிபடுங்க. எந்த ஒரு கோயிலுமே அம்பாள் சன்னதிகள் இருக்கும். அந்த அம்பாள் சன்னதியில் திங்கட்கிழமையில போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் அம்பாள் வழிபாடு திங்கட்கிழமையில பண்ணுங்க. திங்கட்கிழமையில் அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி. ஸோ நீங்கள் இதை பண்ணும்போது நிச்சயமாக அடுத்தடுத்த மாதங்கள்லேயே நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். அம்பாள் வழிபாடோடு சேர்த்து நிறைய பயணங்களும் உங்களுக்கு செல்வ செழிப்பையும் மன நம்பிக்கையும் உடல் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் அதிகமாக வந்து நீங்கள் உங்களை மனசை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். நிறைய திரைப்படங்கள் பார்க்குறது, இல்லை வெளியில் போய் நண்பர்களோட நேரம் செலவழிக்கிறதுன்னு உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக அமைச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு பொன்னான வருஷமாக அமையும். இந்த வீடியோவில் நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ராசி லக்னத்தாருக்குரிய புத்தாண்டு பலன்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த புத்தாண்டு பலன்களும் இல்லை, புத்தாண்டுக்கு நான் ஒரு வாழ்த்து செய்தி சொல்கிறதோடு சேர்த்து இன்னும் சில சங்கதிகளும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்த காணொலியில் மிச்சம் இருக்க ராசிகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக பார்த்துருவோம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு ஒரு மிகச்சிறந்த வெற்றிகரமான புத்தாண்டு அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.